யார் உள்ள வரா? சாத்தான் உள்ள வரா. அதாவது மேலே இருந்து தள்ளப்பட்ட, இப்படின்னு சொல்றதை விட பெருமை கொண்ட அந்த சாத்தான் என்ன செஞ்சா, மேலே இருந்து கீழே தள்ளப்பட்டபடினால இப்போ தேவனும் மனிதனும் உறவாடி கொண்டிருக்கிறாங்க, அல்லது தன்னுடைய ஸ்தானத்துக்கு மனிதன் போகிறான் என்பதை அறிந்த சாத்தான் என்ன செய்யறானா, மனிதர்களை வஞ்சிக்க வருகிறான். எதுக்கு வரா? திரும்ப சொல்லுங்க, எதுக்கு வரானாமா? வஞ்சிக்கிறதற்காக வருகிறா. அப்படி வஞ்சிக்கிறதுக்காக வருகிற சாத்தான் என்ன செய்யறானா, மனிதர்களிடத்தில் அல்லது ஏவாளிடத்தில் பொய்யை கக்குகிறான். எப்படி சொல்றா? பொய்ய கக்கறா. தேவன் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் என்று தேவனை குறித்த ஒரு தவறான எண்ணத்தை சாத்தான் முதல்ல ஏவாளுக்குள்ள விதைக்கிறா. அதை நம்பின ஆதாமும் ஏமாற்றப்பட்டாங்க. அப்போ இப்ப என்ன ஆயிருச்சுன்னா, சாத்தானுடைய பொய்யின் வலையை அல்லது சாத்தானுடைய பொய்யை மனுக்குலம் நம்பினது.